ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றின ஒரு பயங்கரமான இன்ஃபர்மேஷன் உங்களுக்காக எடுத்து வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த bigboss சீசன் முடிஞ்சாச்சு. முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்க்குற ஒரே ஒரு விஷயம், இந்த bigboss சீசன் கலந்துக்கிற முக்கியமான விஷயமே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும், நிறைய ஃபேமஸ் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே வராங்க. பட் அவங்க பண்ணுற விஷயங்களால் நிறைய பேருக்கு ஃபேமஸ் ஆகுறாங்க, நல்ல விஷயத்துலையும் கெட்ட விஷயத்துலையும். இப்போ வந்து ஒரு சூப்பரான விஷயம் வந்துட்டு நம்ம விஷ்ணுக்கு கிடச்சிருக்கு. என்னென்னா, இந்த bigboss முடிஞ்சவொடனே இன்னொரு சூப்பரான ஒரு ஷோ ஸ்டார்ட் ஆகும். அந்த ஷோக்காக அவ்வளோ பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க. So Cooku with Comali season five start ஆக போகுது. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விஷ்ணு களமிறங்க போகிறார் அப்படின்ற மாதிரி நியூஸஸ் வந்திருக்கு. செம மாசான ஒரு நியூஸ். ஏன்னா இவர்கிட்ட வந்து அந்த புலம்புற விஷயங்களுக்காகவே நிறைய பேர் ஃபேன்ஸ் இருக்காங்க. டக்கு டக்குன்னு கலாய்ப்பார், ஜாலியாக இருக்கும், செம்ம ஃபன்னாக இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு இவர் வரப்போகிறதா வந்து நியூஸஸ் வந்திருக்கு. இவரும் நல்லா குக்கிங்கும் ஓரளவுக்கு பண்ணுவார் இல்லையா, அதனால் வந்திருக்கார் போல இருக்குது. அப்படின்னு பார்த்தா நம்ம Pradeep ஐ இதுலையாவது சேர்த்துக்கலாம். ஏன்னா அவருக்கு குக்கிங்கும் தெரியும், பாட்டும் பாடுவார், நல்லாயிருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடிவுக்கரசி ஏமா, அதுக்கப்புறம் தீபா வெங்கட் இவங்கெல்லாம் வந்து உள்ளே வரப்போகிறதாகவும் நியூஸஸ்லாம் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு பயங்கரமாக இருக்கும். இதில் வந்து இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த shivin அவர்களையும் உள்ளே கொண்டு வரலாம், சூப்பராக இருக்கும், கொஞ்சம் நல்லா பயங்கரமாக போகும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். நீங்கள் யாரெல்லாம் இந்த bigboss சீசன் செவன் முடிஞ்சு கொஞ்ச நாள்லேயே இந்த மாதிரி Cooku with Comali season five start ஆக போகுதுன்ற ஒரு நியூஸஸ் வந்திருக்கு. இதில் யார் வந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.